சம்பல் வேற லெவலில் இருக்கு.
எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடி ஆக்கியாச்சு. சிக்கனை மசாலா போட்டு கறியும் ஆக்கி எடுத்தாச்சு. மற்ற சைடுக்கு சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஃப்ரை பண்ண சிக்கனை பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மற்ற சைடுக்கு முட்டை பால் சொதியும் ரெடி ஆகிட்டு நம்ம இன்வைட் பண்ண நண்பரும் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. இடியாப்பத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு முட்டை பால் சொதி, தேங்காய் சம்பல், ஃப்ரை பண்ணி ஆக்கின சிக்கன் கறி வேற லெவல் காம்பினேஷன். எனக்கு இந்த தேங்காய் சம்பல் மட்டும் இருந்தாலே போதும், ஒரு பானை சோத்தை ஒருமிக்க வச்சு அடிக்கலாம். தேங்காய் சம்பல்ண்டா நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை நண்பர்களே, நீங்க கேட்கிற விளங்குது. ஃப்ரெஷ் தேங்காய் எடுத்து நல்லா மணிமணியா திருவி அது கூட தக்காளி, வெங்காயம், கொச்சிக்காய் தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் போட்டு அது கூட கொஞ்சம் கலர் வாரத்துக்கு சில்லி பவுடர், உங்களுக்கு தேவைன்னு சொன்னா கட்டுறத்தூளையும் ஆட் பண்ணி முக்கியமாக அடிச்சு தூளாக்கின மாசி தூளையும் போட்டு அது கூட கொஞ்சம் லெமனையும் புழிஞ்சு விட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ஆஹா வேற லெவல். நீங்க திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருப்பீங்க, சும்மா நாக்கு நடனமாடும். நீங்களும் தேங்காய் சம்பல் பிரியரண்டா நான் சொன்ன மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் சாப்பிட்டுக்கு இருந்தாங்க. நானும் சும்மா விடுவேனா, இடியப்பத்தை வச்சு முட்டை பால் சொதியை ஊற்றி ஸ்பெஷலாக தேங்காய் சம்பலையும் வச்சு சும்மா இருக்கு இருக்குன்னு இருக்கியாச்சு. அங்கெல்லாம் செய்து வாய் நம்மளோட நண்பரும் சாப்பிட்டுக்கு இருந்தாரு. சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டு எல்லாம் சூப்பராக இருக்கு, ஆனால் கொஞ்சம் ஸ்பைஸ் தூக்கலா இருக்குன்னு சொன்னாரு. நம்ம ஸ்ரீலங்கன் ஸ்டைல் சாப்பாடு எப்படி உங்களுக்கு தெரியும் தானே, கொஞ்சம் ஸ்பைஸ் தூக்கலா இருக்கும், சாப்பாடு சட்டப்பாடு இருந்துச்சு. வாங்க செய்து வாய் ஏதோ செல்ல வராரு, அவர்கிட்ட என்னன்னு கேட்போம்.
கைஸ், காலையில் இருந்து மூக்கில் துணியை வச்சுக்கிட்டு வாயில குத்துனா எப்படி குத்துவாங்களோ அந்த மாதிரி இருந்துச்சு. மேலே பயங்கரமாக இருந்துச்சு. அந்த கேப்லையும் வந்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து டியூட்டியில் தான் இருக்கோம், ஆன் டியூட்டியில் தான் இருக்கோம், ஆஃப் டியூட்டி இல்லை. அந்த கேப்பில் வந்து நமக்கு நிறைவா வந்து வைரஸ் பாய் வந்து பயண சாப்பாடு வந்து சும்மா கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. காரம் சரியான காரம், பட் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் காரமாக இருக்கு
இப்போதான் வந்து ஸ்ரீலங்கன் ஃபுட்டு வந்து வீட்டில் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். நம்ம வைரஸ் பாய் வீட்டில் வந்து சூப்பராக செஞ்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்போ அந்த சம்பல், தேங்காய் சம்பல், அதில் மாசி கருவாடு வேறு போட்டிருந்தாங்க.
தேங்காய் சம்பல்,
ம் அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் முட்டை சொதி, முட்டை சொதி சூப்பர்.
முட்டை சோறு,
இடியாப்பமும் நல்லா நைஸாகவும் நல்லாவும் பஞ்சு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் கறி நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் வேறு லெவல். அப்படியே ஃபாலோ பண்ணிடுங்க செயல் வீவிங்க, வைரஸ் வீவிங்க. பாய். கிரீன் டீ வந்து என்னன்னாக்கா இஞ்சி போட்டிருக்காங்க.
அந்த பிளாக் மணி அதிகமாக இருக்கும்.
இஞ்சியா
அதை ஈஸி ரைடு போயிட்டு அவன் சொத்தை
ஐயோ
ம் இஞ்சி, அதுக்கப்புறம் மசாலா எதுவும் போட்டாங்களா,
காப்பாற்றிக்க வந்து அவனை இறக்க முடியும். ஆனால் இவ்வளோ கூட்டம் வந்தோம்னா செலவு பண்ணிடுறாங்க காசை.
மசாலா, ஏலக்காய்.
மசாலா ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அதிமதுரம், சுக்கு, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க.
அதுதான் பேக்ரவுண்டு பிஜேபி. இது எல்லாத்துக்கும் தெரியும். ரசிகர்கள் இப்போ வராங்க, ஓட்டு உள்ளது.
நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது.